கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான குளிர்ச்சியான காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். தண்ணீரை ரசமாக்கின இயேசு. அருமையானவர்களே, யோவான் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம், இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். ஆம் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் நடக்க வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கிறோம். ஆனால் வெற்றிடமாக வைத்து நாம் சில காரியங்களை எதிர்பார்க்க கூடாது. கற்சாடிகளில் தண்ணீர் நிரப்பப்பட வேண்டும். நாம் வேத வசனங்களை வாசிக்க வேண்டும். தினந்தோறும் அவருடைய திருவசனங்களை உட்கொள்ள வேண்டும். அப்போது நம்மை அவர் கனி கொடுக்கும் ரசமாக மாற்றுவார். அந்த கல்யாண வீட்டுல அருமையானவர்களே, தண்ணீரை ரசமாக மாற்றினது மாத்திரமல்ல, அந்த கல்யாண வீட்டுக்காரங்களை வந்திருந்தவங்க எல்லாம் வாழ்த்தி கடந்து சென்றார்கள். அந்த வேத வசனம் அவ்விதமாகவே இருக்கிறது. இவ்விதமான ருசியுள்ள ரசத்தை கடைசி வரை வைத்திருந்தீரே என்று வாழ்த்துதலை பெறவும் அவர்கள் காரணமாக இருந்தார்கள். நாமும் நம்மை நிரப்புவோம், அவர் ரசமாக உங்களை மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறதான நல்ல ஆண்டவரே, கற்சாடிகள் நிரப்பப்பட்டது, தண்ணீராகவே இருந்தது. ஆனால் என் தகப்பன் அவைகளை உம்முடைய அற்புத கரங்களிலால் ரசமாக மாற்றினீர். ரசத்தை உண்ட ஜனங்கள் அந்த இல்லத்தாரை வாழ்த்துனது போல நாங்களும் வாழ்த்துதலை பெற கர்த்தர் எங்களை மாற்றும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென்.